ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆனி மாதம் வளர்பிறை பிரதோஷத்தோட முக்கியமான குறிப்புகள் அப்படின்னு எடுத்துங்க. ரொம்ப அதிகப்படியான விசேஷங்கள் தாங்கிய ஒரு பிரதோஷம் இது. கிட்டத்தட்ட சனி மகா பிரதோஷத்துக்கும் ஈடுன்ட்டு சொல்லலாம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா மேலாக கூடன்னு சொல்லலாம். அதுக்கும் மேலான பலன்களை தாங்கி ஒரு பிரதோஷம் இருக்குதுன்னா அது இந்த விஸ்வாவசு ஆண்டோட ஆனி மாதம் இருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். ரொம்ப பவருங்க. என்ன அடிக்கடி பவர் பவர்ன்னு ரெண்டு யோசிக்கலாம். சரி, டக்குன்னு மேட்ருக்குள்ளே போயிடுவோம் பாருங்களேன். இந்த பிரதோஷத்துக்கு பேரே வந்து பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வந்ததுனாலே ருண விமோச்சன பிரதோஷம். ருண மீன்ஸ் என்னன்றது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வேதனைங்க, வேறு ஒன்றும் இல்லை. ருணா அதெல்லாம் வந்து இந்த சான்ஸ்கிரிட்டு இது உள்ள சொல்கிறது வேதனை தீர்க்கும் பிரதோஷம். வேதனை பிரதோஷம்னு எடுத்துக்கணும். ருண விமோச்சனம், விமோச்சனம் மீன்ஸ் விடுதலை. வேதனைகள் கிட்ட இருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு பிரதோஷம்தான் பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். அது பொதுவாகவே ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து அது நமக்கு ஃபஸ்ட்டு மேட்ராக அதை எடுத்து வச்சுங்க டீட்டெயில் அது. இதில் ரெண்டாவது ஒரு விசேஷம் ஒன்று உண்டு. அதாவது வந்து என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அதாவது கேட்டை அன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டிங்கன்னா கேட்டை பிரதோஷம். இந்த கேட்டை பிரதோஷத்தோட விசேஷம் என்ன வாத்தியார் சொல்கிறார் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அது எப்படி அவர் சொல்லியிருக்காரு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு வாஸ்து, அதாவது பூமி, நம்ம ஒவ்வொருவரும் இந்த பூமியில் தான் வாழணும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய நமக்கு இந்த பூமியில் வந்து சுக சௌக்கியம் அந்த மாதிரி இருக்கணும், சௌகரியமாக வாழணும். அதுதான் எல்லாரோட விருப்பமும். கோயிலுக்கு எதுக்கு போகிறோம்? எனக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடு ஆண்டவான்ட்டு கேட்கறதுக்கு அப்புறம் இல்லை கோயிலில் இருக்கக்கூடிய மற்றவங்க கஷ்டத்தெல்லாம் எனக்கு கொடுன்ட்டு யாராவது போய் கேட்டிருக்கோமா? அதுக்கு அப்படிலாம் நம்ம பண்ண முடியாது இல்லையா? நம்ம தலையிலே ஊர்பட்ட பிரச்சனைகள் ஓடிண்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு நிவர்த்தி கொடு பெருமானே சுவாமி அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் நம்ம அந்த பிரதோஷம், ஏனைய திருவிழாக்கள், கோயில் வழிபாடுகள் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் நீ இந்த கேட்டை பிரதோஷத்தோட விசேஷமே என்ன அப்படின்ட்டு வாத்தியார் சொல்கிறாரு. இந்த பூமியில் நம் சுக சௌக்கியத்தோட, ஏன்னா கேட்டை திருநட்சத்திரம் வந்து வாஸ்துக்கு ரொம்ப பிரீத்தியானது. குறிப்பாக அதில் பெரிய விசேஷமே அந்த வாஸ்துக்கு அதிபதியான ஒரு நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை, அதுவும் கூட வந்து சேர்ந்துருக்கு. இந்த கேட்டை பிரதோஷத்தில் என்ன பண்ணலாம், நம்ம நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. என்ன பண்ணால் என்ன கிடைக்குன்றதை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த கேட்டை பிரதோஷத்தில் நம்ம இந்த நிலக்கடலை, அதாவது இந்த வேர்க்கடலை இல்லை வந்து மாலையாக கட்ட சொல்கிறாரு. அது நீங்கள் பார்த்துங்க, அது எப்படி கட்டணுன்ட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னும் அதெல்லாம் டீட்டெயிலாக வீடியோ போட முடியாது. இந்த வேர்க்கடலை வந்து அது பெருசு பெருசாக இருந்தால் நல்லது. அது தோல் உரிக்காததா அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. தோல் உரிக்காதது நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மோஸ்ட்லி தோல் உரிச்சதே நல்லா பெருசு பெருசாக இருக்கும்போது நீங்கள் அதை ஒரு ஊசி நூல்லையோ சம்திங் எப்படி முடியுமோ மோஸ்ட்லி குத்தாமல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி முடியலனா கூட வாத்தியாரை நினச்சிட்டு நீங்கள் அந்த மாதிரி கோத்து கூட ஊசியில் கோத்து கூட நீங்கள் ஒரு மாலையை போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மோஸ்ட்லி குத்தாமல் போடுறது ரொம்ப விசேஷம். பட் அது ஏன்னா லென்த்தாக அவ்வளோ அவ்வளோ லென்த்தாக உங்களுக்கு வேர்க்கடலை கிடைக்குமா அப்படின்றது நீங்கள் பார்த்துங்கப்பா. டீட்டெயில்ஸ் மட்டும் அடின்னு கொடுக்குறேன். வேர்க்கடலை மாலை அண்டு ப்ளஸ் இந்த வெட்டி வேர் மாலை. வெட்டி வேர் வந்து குட்டி குட்டியாக நீங்கள் கடையில் ஒரு 50 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கினா கூட அது சின்ன சின்னதாக வச்சு அதை அழகாக மாலையாக கட்டி போடலாம். இந்த வெட்டிவேர் மாலை வேர்க்கடலை மாலை வந்து நந்தியம்பெருமானுக்கு போட்டுட்டு பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஏதேனும் கிழங்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து தானம் பண்ண சொல்கிறாரு. இது எப்போ பண்ணணும்னா இந்த கேட்டை பிரதோஷத்துக்கு சுவாமிக்கு நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி இந்த மாலையை சாத்தி நீங்கள் வந்து இந்த தான தர்மங்கள் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த கிழங்கு வகைகளை தானம் பண்ண சொல்கிறாரு. ஸோ அப்படி பண்ணியாச்சுன்னா அதோட பலன்கள் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மனவேதனைகள் தீரும். அதாவது ரொம்ப நாள் ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீர்வே இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைப்பதற்கு ஒரு உத்தமர் வந்து கைட் பண்ணுவாங்க அப்படின்றாங்க. ஸோ அவ்வளோ விசேஷம். நீண்ட நாள் வேதனை மன வேதனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு பிரதோஷம்தான் கேட்டை பிரதோஷம். ஃபஸ்ட்டு ஒரு டீட்டெயில் பார்த்தோம், ருண விமோச்சனன்றதே வேதனை எல்லாம் தீர்வதற்கு. அது கேட்டை பிரதோஷமாக கேட்டை சேரும்போது அதோட இந்த மாதிரி நம்ம மாலையெல்லாம் போட்டாச்சுன்னா அதுவும் வேதனையை தீர்வதற்கு ஹெல்ப் பண்ணுது. மூணாவது ஒரு டீட்டெயில்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இது கிட்டத்தட்ட சித்தர்களோட பிரதோஷம். ஏன் சித்தர்களோட பிரதோஷம்னா, பொதுவாகவே சித்தர்கள் வந்து இந்த கேட்டை திருநட்சத்திரத்தில் அவங்களோட ஜீவாலயத்திலிருந்து சூட்சுமமாக மேலே வந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான திருநட்சத்திர நாள் தான் கேட்டை. அதுலேயும் அந்த செவ்வாய் கேட்டை சேரும்போது இன்னும் மகா விசேஷம். அது எப்பேற்பட்ட மூட்டை மூட்டையாக நம்ம அறியாமையால் தான் நம்ம கர்மாவை சேர்த்துக்கிறோம். யாராவது தெரிஞ்சே ஒருத்தனை போய் திருடியோ ஒருத்தனை அடித்து ஒருத்தனை நம்ம பேசி துன்பப்படுத்தி இது எத்தனையும் கர்மா தாங்க. நம்ம கோபத்தில் ஆணவத்தில் என்ன பண்ணாலும் அந்த நேரத்துக்கு ஓகே, நமக்கு எதுவும் இல்லைனாலும் இதெல்லாம் சேர்ந்து நம்மளை ஒரு எப்பயாவது துன்பப்படுத்திடும். அதனால் நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம். அப்படி சேர்ந்த கர்மாவே மூட்டை மூட்டையாக இருக்குதுன்னா அத்தனையும் இமிடியேட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்களாம் சித்தர்கள் இன்னைக்கு இந்த செவ்வாய்க்குடிய கேட்டையில். ஸோ அதுவும் இந்த பிரதோஷத்தில் இருக்குது. இப்போது ஒரு 3 பாயிண்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் குருவர்களால். இதுதான் அல்டிமேட்டான பாயிண்ட்டு இப்போ தான் வரப்போகுது. இந்த ஆனி மாதத்தில் சுக்லபட்சம், அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு பேரே வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா தசாங்குச பிரதோஷம். மிக மிக ரொம்ப விசேஷமாக சொல்லுவார் இந்த பிரதோஷத்தை. என்ன விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து அவங்க வந்து நிறைய லாஸ் பண்ணியிருப்பாங்க பிஸ்னஸ்லேயும் சரி, சொத்து வகைகள் நிறைய வந்து பணத்தை இழக்கிறது, சொத்துக்கள் போகிறது, இந்த மாதிரியான ஏதேனும் அந்த இழந்தது அனைத்தையும் மீட்டு தரக்கூடிய பிரதோஷமாக.
எப்பேற்பட்ட இது பாருங்களேன். இப்போ நான் எதுவும் இழக்கலப்பா, பிரச்சனை இல்லைப்பான்னா இனி வருங்காலத்தில் எதையுமே நாம் யார்கிட்டையும் ஏமாந்து இழக்காமல் இருப்பதற்கும் இது ஒரு மிகப்பெரிய அனுகிரகம் தரக்கூடிய ஒரு பிரதோஷம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிரதோஷத்துக்கு தான் வாத்தியார் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நமக்கு வலியுறுத்தி சொல்கிறார். அது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க, இந்த பிரதோஷத்தை அட்டன் பண்ணுறோம் அத்தனையுமே மறுபிறவியில் மன்னனாக பிறப்பான். இப்போ லட்சக்கணக்கான பேர் அட்டன் பண்ணுவாங்களேப்பா, லட்சக்கணக்கான பேரும் மன்னனாக இந்த பூமியிலையாவது எந்த பூமியிலையாவது மன்னனாக தான் பிறப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாருங்க. பாருங்கள், ஒரே ஒரு சாதாரண ஒரு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், ஆனி மாதம் வளர்பிறை பிரதோஷம் மட்டும்தான் நமக்கு தெரியும். பட் ஆனால் அதன் ஊடே எவ்வளவு விஷயம், மனவேதனை போகுது, இழந்ததெல்லாம் திரும்பி கிடைக்குது. இந்த பிறவியில் சௌகரியமாக இல்லாமல் அடுத்த பிறவியில் மன்னனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்னப்பா இது, எவ்வளோ விசேஷங்கள். இதெல்லாம் ஏதோ கதைன்ட்டு நினைக்காதீங்க. நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. இதெல்லாம் சித்தர்கள் வாக்கு, பொய்க்காது. ஓம்.